Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Dhana's Fusion. நம்ம இன்றைக்கி சூப்பராக கெட்டி தயிர் நல்லா டேஸ்டியாக எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த தயிர் வந்து நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி கெட்டியாகவும் ரொம்ப நல்லா டேஸ்டியாகவும் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்க. அப்படியே கூட எடுத்து சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த தயிர் செய்கிறதுக்காக 2 பாக்கெட்டில் நான் பால் கடையில் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் பாக்கெட் பாலாக இருந்தால் கூட அதில் கூட நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். தயிர் வந்து சூப்பராக வரும். இப்போ இந்த பாலை வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில், அடிக்கனமான பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த பால் வந்து நல்லா காய்ச்சி நம்ம எடுத்துக்கலாம். இந்த பால் காய்ச்சறதுன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 10லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் கூட காய்ச்சலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா காய்ச்சலாம். இப்போ இந்த பால் காய்ச்சறதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நடுவுலேயே வந்து இது காஞ்சிட்டு இருக்க நடுவுலேயே கடையில் வாங்கிட்டு வந்து உர தயிர் இதை வந்து சட்னியில் போட்டு இந்த மாதிரி தண்ணியெல்லாம் கீழே வடிகட்டி வந்துடும். மேலே வந்து கெட்டியாக தயிர் வந்து மேலே நிற்கும். இதை தான் நம்ம உர ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி தான் தயிர் வந்து உர ஊற்றுறப்ப இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் கெட்டியான தயிர் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பால் வந்து நல்லா காஞ்சி பொங்கு வந்துக்கிட்டு இருக்குது. இப்படி கரண்டி வச்சியே நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா பால் வந்து நல்லா காஞ்சி வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு 5 நிமிஷம் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா பால் காஞ்சி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா பால் வந்து நல்லா பொங்கு வந்து நல்லா காஞ்சி வந்துருச்சு. இந்த மாதிரி பால் வந்து கரண்டி வச்சு நல்லா காய்ச்சி அதுக்கப்புறம் பெற ஊற்றி வைங்க, நல்லாயிருக்கும் தயிர். இது வந்து ரெண்டாவது ஸ்டெப்பு. அடுத்தது மூணாவது இன்னொரு ஸ்டெப் இருக்குது, அது அப்புறம் பார்க்கலாம். இப்போ பால் வந்து நல்லா காஞ்சிருச்சு. கீழே எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற வைக்கலாம். ஆற வைக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா வந்து நல்லா கை தொட்டு பார்த்தா நீங்கள் கை பொறுக்கிற அளவுக்கு சுடு இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நான் அடுத்து மூணாவது சீக்ரெட் வந்து என்ன சொல்கிறேன்னா, பால் பவுடர். பால் பவுடர் இந்த கெட்டி தன்மைக்கும் இதை வந்து டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கும் இதுதான் காரணம். இதில் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு 2 குழிக்கரண்டி பால் ஊற்றிட்டு நல்லா கெட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நம்ம எந்த பாத்திரத்தில் தயிர் ஊற்ற போகிறோமோ, உரமோர் ஊற்ற போகிறோமோ அதில் இந்த கலந்து வச்சதை ஊற்றிட்டு பால் வந்து பாதி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. மீதி பாதி நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ இந்த தயிரை வந்து போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இது மூடி வச்சிடலாம்.
இப்போ வந்து மீதி பாலில் வந்து இந்த உரமோர் இல்லாமல் எப்படி நம்ம செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பாலை ஊற்றிட்டு இது கூட 2 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இப்போ இந்த காஞ்ச மிளகாயை வந்து நல்லா டிப் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதை அப்படியே போட்டுங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகாய் இருந்தால் அதை கூட யூஸ் பண்ணலாம். சேம் இதே மாதிரி தான் ப்ராசஸ்ஸு. இப்போ இதை வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ ரெண்டுமே நல்லா ஒரு நைட்டு ஃபுல்லாக இருக்கட்டும். மறுநாள் காலையில் நம்ம எந்திரிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ பார்த்திங்கன்னா காலையில் எடுத்து பார்க்குறேன், எவ்வளோ நல்லா கெட்டியாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணி விடலை. அதேமாதிரி இந்த மிளகா போட்டு வச்சதும் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து தயிர் நல்லா ரெடியாகி வந்திருக்குது. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கூட இப்போ சர்வ் பண்ணலாம். இப்போ வந்து காலையிலங்கிறனால மத்தியானம் தான் சாப்பிட போகிறோம். அதனால் இன்னும் ஒரு 2-3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா செட் ஆயிரும். இன்னும் வந்து நல்லா கெட்டியாயிரும். இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் வச்சுட்டு அப்புறமா எடுத்து பார்க்கலாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்தாச்சு பாருங்கள். இன்னும் நல்லா சூப்பராக செட் ஆகி நல்லா வந்திருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக கெட்டியாக நல்லா தயிர் வந்திருக்குது. இதே மாதிரி நீங்களும் வந்து இந்த மாதிரி தயிர் வந்து போட்டு பாருங்கள். ஹோட்டலில் கிடைக்கிற டேஸ்ட் மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தட்டில் போட்டிருக்கேன் பார்த்திங்க, எவ்வளோ கெட்டியாக வந்திருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆகி சூப்பராக வந்திருக்குது. இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்போ இந்த மிளகாயெல்லாம் எடுத்து தூர வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இதை வந்து இந்த தயிரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சேம் அதே மாதிரி டேஸ்ட்டாக தான் நல்லா கெட்டியாக நல்லா வந்திருக்குது. பாருங்கள், எடுத்து காட்டுறேன் எவ்வளோ சூப்பராக கெட்டியாக வந்திருக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.